அனைவருக்கும் வணக்கம். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், இந்த திட்டம் பற்றி தான் உலக அளவில் பேசும்படி இன்னைக்கு வந்துட்டு அது ஒரு பேசும் பொருளாக இருக்குது. எப்படின்னா, இந்த த திட்டத்தினால பயனடைகிற குழந்தைகள் ஏறக்குறைய பதினாறு லட்சம் குழந்தைகள் பயனடையுது. வேலைக்கு போகிற பெற்றோர்கள் தன் பிள்ளைக்கு வயிறார ச உணவு கொடுக்க முடியலையே, ஏன்னா கூலி வேலைக்கு செ போகிறவங்களாம் அதிகாலையில் நேரத்தில் எழுந்து எழுந்திரிச்சு எட்டு எட்டரைக்கெலாம் நேரத்தில் எழுந்திரிச்சு கிளம்பும்போது அப்போ சமைச்சிட்டு போக நேரம் இருக்காது. அதனால் தன் பிள்ளைகள் படி சாப்பிடாம போகிறாங்களே அப்படின்ற ஒரு கவலை அவங்களுக்கு ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு விஷயம். இன்னொன்று என்னன்னாக்கா, படி பசியில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி பாடமும் வந்து மண்டையில் ஏறாது. ஏன்னா தக தகன்னு வயிறு எரிஞ்சிட்டு இருக்கும்போது கா செவி வரைக்கும் அந்த பாடம் வந்து ஏறாது. அதனால தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்துட்டு அவர் யதார்த்தமாக இந்த திட்டம் போடணும் அப்படின்ட்டு பெருசாக பிளான் பண்ணிலாம் பண்ணல. யதார்த்தமாக அந்த குழந்தைகிட்ட சாப்பிட்டியா கண்ணுன்னு சென்னையில் ஒரு ஸ்கூலில் அந்த குழந்தைகிட்ட கேட்குறாரு. அந்த பொண்ணு இல்லை, அம்மா வேலைக்கு போயிட்டாங்க, எனக்கு சமைச்சு கொடுக்கலன்னு அந்த பிள்ளைங்க சொல்லுது. அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு அவர் உணர்ந்ததை அவர் சொன்னார். நான் கூட என் அம்மா, நான் ஸ்கூலுக்கு போகும்போது கூட என் அம்மாவோட நேரத்தில் என்னால் சமைச்சு கொடுக்க முடியாது, பல நாள் நானும் வந்து பட்டினியாக போயிருக்கேன் அப்படின்ட்டு அவர் உணர்ந்ததையும் அவர் வந்து உணர்ந்து அந்த குழந்தைங்களுக்கு காலை காலை உணவு திட்டம் போடணும் அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு வந்தார். இந்த காலை உணவு திட்டம் வரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா எந்த பிள்ளைங்களை பார்த்தாலும் சாப்பிடாம தான் வந்து ஸ்கூலுக்கு வந்தான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி தான் இருந்தது சூழ்நிலை. ஏன் நான் படிக்கும்போதும் காலையில் சாப்பிடாம போயிட்டு தான் பள்ளிக்கு போனேன். அந்த மதிய உணவு வர வரைக்கும் அந்த வயிறு வந்து ஒரு மாதிரி தக தகன்னு தான் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது பசி பசி தான் நமக்கு உண அந்த உணருமே ஒழிய நான் நடத்தக்கூடிய கல்வி வந்து நமக்கு உணராது. அதனால தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டுகிட்டு வந்தார். இப்போ பிள்ளைங்களாம் அரசு பள்ளியில் வந்து ஆர்வமாக பல லட்சம் பிள்ளைகள் வந்து சேர்ந்து படிக்கிறாங்க. அந்த காலை உணவு திட்டத்தினாலேயே லட்சக்கணக்கான பிள்ளைகள் வந்து தனியார் பள்ளியை நோக்கி போனவங்க அரசு பள்ளிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் இன்றைக்கி நம்ம வந்து இந்த மாநிலத்துக்குள்ளே பேசிகிட்டு இருந்தோம் காலை உணவை பற்றி. மாநிலம் விட்டு மாநிலம், வட மாநிலங்கள்லாம் இந்த காலை உணவோட திட்டங்கள் பற்றி பேசிக்கிட்டு மற்ற மாநிலங்களையும் செயல்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனாலும் இன்னைக்கு உலக நாடுகள்லேயும் இந்த காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தும் அளவுக்கு கனடாவில் கனடா பிரதமர் வந்துட்டு ஜஸ்டின் ட்ரூடோ அப்படின்ற அவர் வந்துட்டு இந்த திட்டத்தை செயல்படுத்துறாருன்னா அப்போ இந்த திட்டம் உலக அளவில் பேசும் பொருளாக இருக்குது. காரணம் என்ன, இதுக்கு வந்து திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தோம்னாக்க, கேள்வியால் அடைகின்ற அடைகின்ற அறிவே செல்வங்களுள் எல்லாம் சிறந்த செல்வம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பொருள் சொல்கிறாரு. அப்போது செல்வங்கள் எல்லாம் சிறந்த செல்வம் அப்படின்னா கேள்விதான்னாக்க, அப்போ அந்த கேட்கும் திறனை நாம் எப்படி வயிற்றுக்கு உணவு கொடுக்குறோமோ அதுக்கு அதே போல் செவிக்கும் நம்ம வந்து உணவு அந்த கேட்கும் திறன் வேணும்னா முதல்ல வயிற்றுக்கு உணவு கொடுக்கணும். இதுதான் காலை உணவோட ஸ்பெஷல். அதனால் இன்றைக்கி நான் மாநிலம் கடந்து நாடு கடந்து இன்னைக்கு இது வந்துட்டு ஒரு வெற்றிகரமான திட்டமாக இருக்குன்னா அதற்கு காரணம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அதுக்கு அவருக்கு நம்ம என்றென்றும் நன்றி கடனாக இருப்போம் என்று ஓட் ஃபார் டிஎம்கே உதயசூரியனை ஆதரிப்போம். நன்றி.